ஹாய், இந்த வீடியோ முழுக்க ஸ்பிரிச்சுவாலிட்டி பேஸ் பண்ணி தான் இருக்க போது. இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க கண்டிப்பா பாருங்க. அதாவது முருகர் கும்பிடுறவங்க, முருகரை பத்தி நல்லா தெரிஞ்சு அவங்க தீவிர பக்தரா இருக்கவங்க எல்லாருக்குமே எல்லாருக்குமே ரொம்ப தெரிஞ்ச புக்கு, ரொம்ப ஃபேமஸான புக்குன்னு பாத்தீங்கன்னா அது வேல்மாறல். சரிங்களா? அந்த வேல்மாறல் அப்படிங்கிற ஒரு புக்கு வந்து நீங்க படிக்கணும்னு நினைச்சாலும் சரி, இல்லை என்ன நீங்க நினைச்சீங்கனாலும் அது உங்களுக்கு டைம் எடுக்கும். நீங்க நினைச்ச உடனே இமீடியட்டா நீங்க அதை படிக்கவே முடியாது. ஓகேங்களா? ஏன்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இது வந்து எல்லாமே ஒரு கார்மிக் எஃபெக்ட் தான். நம்ம ஒரு நல்ல விஷயத்த செஞ்சு நம்ம லைஃப் மாத்தணும்னு நினைச்சோம் அப்படின்னாலே நம்மளோட பேட் கர்மா வேலை பார்க்க ஆரம்பிச்சிரும். இதை நீ வந்து செய்யாம தடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அதை மீறி நம்ம செய்யறோமா இல்லையா அப்படிங்கிறது மட்டும்தான் எங்க டாஸ்கே. ஓகேங்களா? இப்போ என்ன நான் என்ன பே சொல்ல வரேன்னா, நிறைய வீடியோஸ் நான் பார்த்திருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு ஒன் இயர் பிஃபோர் நான் வேல்மாறல் படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட் ஆசை கூட படல. அது என்னது வேல்மாறல்னு சொல்றாங்களே, நான் ஜஸ்ட் கேட்டிருக்கேன். சத்தியமா முதல் முறை நான் வந்து வேல்மாறலை கேட்கும் பொழுது முருகர் மேல எனக்கு ஈடுபாடுலாம் கிடையாது. முருக அதாவது எனக்கு கடவுளை பிடிக்கும், சாமி கும்பிடுவேன். ஆனா தனிப்பட்ட முருகன் மேல அப்படிங்கிறதுல எல்லாம் எந்த ஒரு இன்ட்ரெஸ்ட்டுமே எனக்கு அவர் மேல கிடையாது. அந்த பாட்டை நான் ஃபர்ஸ்ட் கேட்கும் பொழுது உண்மையாவே நினைச்சது மனசார என்னன்னா, என்னது இவ்வளோ வளவலான்னு போயிட்டே இருக்கு. ரொம்ப நேரம் கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு மேல அந்த பாட்டு போச்சு. நான் வந்து ஒரு பைக் டிராவல்ல போகும்பொழுது ஹெட்ஃபோன் போட்டுட்டு நான் பாட்டுக்கு அதை கேட்க ஆரம்பிச்சிட்டேன். சரி இது எப்படி இருக்குது அப்படின்னு கேட்கலான்ட்டு போகுது போகுது, ஒண்ணுமே எனக்கு புரியல. அது எனக்கு அதை ப்ரொனவுன்ஸ் பண்ண கூட எனக்கு வரல. அதாவது இப்ப நிறைய இப்ப சினிமா பாட்டு இருக்கு, இல்ல மத்த சாமி பாட்டு கூட நம்ம கேட்ட உடனே திரும்ப நம்மளால பாடி ட்ரை பண்ண முடியும். ஆனா அந்த பாட்டை நான் ஃபர்ஸ்ட் கேட்கும் பொழுது நமக்கு முருகர் மேலையும் பெருசா ஈடுபாடு கிடையாது. அந்த வேல்மாறல்ல வந்து சும்மா ட்ரை பண்ணலாம் அப்படின்னு கேட்கறோம். கேட்ட உடனே அது போகுது வள வள வளன்னு, அவ்வளவுதான், இது நமக்கு செட் ஆகாது அப்படின்னு நான் அப்படியே விட்டுட்டேன் அதை. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அஸ் யூஸ்வல் நான் நிறைய இல்லை நிறைய வீடியோஸும் சொல்லிட்டேன். நான் எப்படி முருகரை வந்து கும்பிட ஸ்டார்ட் பண்ணேன் அப்படிங்கிறதுல இருந்து ஆரம்பிச்சு எல்லாமே நான் சொல்லிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் நான் வேல்மாறலை படிக்கும் பொழுது எனக்காக எப்படி ஏதாவது தெரியாது, நம்ம முருகன்ட்ட சொல்றேன், நான் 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 இப்ப பூச்சி ஸ்டார்ட் பண்ண போறேன், எப்படி படிக்கணும்னு தெரியாது, ஆனா நீங்க அக்செப்ட் பண்ணிக்கோங்க அப்படின்ட்டு நான் ஒரு நானா ஒரு ப்ரொசீஜர் கிரியேட் பண்ணி பண்ணிட்டு இருந்தேன். நம்ம கன்சிஸ்டண்டா ஒரு விஷயத்த பண்ண ஸ்டார்ட் பண்றோம் அப்படின்னாவே நமக்கு அந்த யூனிவர்சல் பவரா அப்படிங்கிறது நமக்கு வந்து நல்லா ஹெல்ப் பண்ணும் அப்படிங்கிறத நான் நிறைய வித விதத்துல உணர்ந்திருக்கேன். அதாவது எப்படி இன்னும் புரியுற மாதிரி சொல்லலாம்னா, இப்போ ஒரு குழந்தை இருக்கு, நீங்க ஒரு விஷயத்த அந்த குட்டி குழந்தைக்கு சொல்லி கொடுக்குறீங்கன்னு வைங்களேன், அது வந்து செய்யாமையோ இல்ல பண்ணாமையோ போயிருச்சு அப்படின்னா நம்ம அதுக்கு சரி ஓகே அதுக்கு பிடிக்கல போல இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னு விட்டுருவோம். நம்மளும் அதுக்கு ஒன்றும் மெனக்கிட்டையோ நீ இதை பண்ணு அப்படின்லாம் நம்மளும் ரொம்ப வற்புறுத்த மாட்டோம், அது குழந்தைக்கு அப்புறம் பாத்துக்கலான்ட்டு. ஆனா நம்ம சொல்லிக் கொடுக்குற ஒரு விஷயத்த அந்த குழந்தைங்க நம்ம முன்னாடி தப்பு தப்பா ட்ரை பண்ணுதுன்னு வைங்களேன், நமக்கு எவ்வளவு ஆசையா இருக்கும், சரி இவ்வளவு கஷ்டப்பட்டு அது கத்துக்குதே அப்படின்ட்டு நம்ம போய் இன்னும் அதுக்கு கைட் பண்ணுவோம். ஈஸியா எப்படி எல்லாம் சொல்லி கொடுக்க முடியும் அப்படின்ட்டு அதுக்கு லேர்னிங் எப்படி ஈஸியாக்க முடியுமோ எல்லாமே நம்ம பண்ணுவோம் இல்லையா? அதே மாதிரிதான் நான் இப்ப எதுக்கு இதை சொல்றேன்னா, நிறைய வீடியோஸ் பார்த்திருக்கேன், வேல்மாறலை படிக்கிறதுக்கு சரியான முறை அப்படின்ட்டுலாம் நிறைய பேர் நிறைய வீடியோஸ் இருக்கு. அந்த வேல்மாறலோட பூஜை நீங்க இப்படிதான் பண்ணணும் அப்படின்னு நிறைய இருக்கு. பாருங்க, உங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு ஃபெசிலிட்டி இருக்குது, எல் அவங்க ஒரு பூஜை இப்படிதான் பண்ணணும்னா அதுக்கு உண்டான மாதிரியே என்னால பண்ண முடியும் அப்படின்னா பண்ணுங்க. அப்படியெல்லாம் எனக்கு முடியாது ஆனா பண்ணணும்னு ஆசை இருக்கு அப்படின்னா நீங்க எப்படி வேணா பூஜை பண்ணலாம். இப்படிதான் அப்படிதான்லாம் நீங்க பண்ணணும் அப்படின்ற ஒரு எந்த ஒரு கட்டுப்பாடுமே கிடையாது. நீங்க எப்படி வேணா பண்ணலாம். நான் ஏன் இது இவ்வளவு கான்பிடென்ட்டா சொல்றேன் அப்படின்னா, யாருமே எந்த கடவுளுமே நம்ம கிட்ட டிமாண்ட்லாம் வைக்க மாட்டாங்க. நீங்க இந்த பூஜை பண்ணுன்னு கூட அவங்க டிமாண்ட் வைக்க மாட்டாங்க. அதாவது அவங்க அவங்களோட நம்பிக்கையை சா பொறுத்தது. இப்ப நீங்க பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க, ஆனா தப்பு பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பா உணர்த்தி உங்களுக்கு எப்படி நீங்க சரியா அந்த பூஜையை பண்ணணுமோ அதை வந்து அவங்களே, நீங்க யாரை நோக்கி அந்த பூஜையை பண்றீங்களோ அவங்களே உங்களுக்கு வந்து கைட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இதுல இன்னொரு ஸ்பெஷல் இந்த வேல்மாறல் என்னன்னா, நம்ம எல்லாருமே கடவுளை கும்பிடுறோம், முருகரை, அதாவது முருகரை கும்பிடுறோம், சிவன், இப்படி நிறைய பேத்த கும்பிடுறோம். ஆனா இந்த பாடல் பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க முருகர் பத்தி கூட இல்ல, முருகர் கையில இருக்கிற வேலுக்காகவே இவ்வளவு பெரிய பாட்டு, சரிங்களா? அப்ப யோசிச்சு பாருங்க, அந்த நமக்கு வந்து ஒரு கெட்டது நடக்க போகுது அப்படின்னா முருகர் வந்து காப்பாத்துறதுக்கு முன்னாடியே வேல் வந்து காப்பாத்தும் அப்படிங்கறத மாதிரி நிறைய சொல்லுவோம். அது வந்து கேட்கும் பொழுதே நமக்கு வந்து ச்சே இப்படி எப்படி இருக்காங்க பாரு, இவ்வளவு கருணையா நம்ம மேல வந்து எல்லா ஒரு கஷ்டம் வந்தாலுமே நம்மளை இவ்வளவு ஃபோக்கஸ்டா நம்மளை பாதுகாப்பா வச்சுக்கிறதுக்கு நம்மளை சுத்தி ஒரு தெய்வீக ஆற்றல் இருக்கு அப்படிங்கிறத வந்து அடிக்கடி அடிக்கடி நான் நினைச்சு பாத்துக்கிட்டே இருப்பேன். இன்னொன்னு, அந்த பாட்டு திருத்தணியில் உதித்தல உதித்தருளும்னு ஆரம்பிக்கும். அதை வந்து நான் ஆரம்பத்துல கேட்கும் போது எனக்கு சுத்தமா புரியாது. ஆனா இப்போ எனக்கு வந்து அது அப்படியே ஃபுல்லாவே நமக்கு தெரிஞ்சிடும். நம்ம ரெகுலர் ப்ராக்டிஸ் பண்ண பண்ண என்னன்னா, ஆனா எனக்கு கையில புக் இருக்கணும், அடுத்தடுத்த அடியை பார்த்தாதான் எனக்கு பாட வரும். இப்ப மனப்பாடமா தெரியுமான்னு கேட்டா மாத்தி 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 தான் தெரியும், அந்த ஆர்டர் வைஸ் தெரியாது. சோ நீங்க வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்லாம் ஃபீல் பண்ண வேண்டாம். ஆஹ் அதாவது உச்சரிக்க வரலையே அப்படின்ட்டு நீங்க அதுவும் ஃபீல் பண்ண வேண்டாம். ஃபர்ஸ்ட் நீங்க காதுல அந்த பாட்டை போட்டுட்டு நீங்க ஃபர்ஸ்ட் அந்த புக்கை வச்சு கூட பாடி பாருங்க, ப்ராக்டிஸ் பண்ணுங்க, தப்பு இல்லை. ஒரு பூஜைன்னு கூட நீங்க நினைக்க வேண்டாம். உங்களுக்கு ஃப்ரீ டைம் கிடைச்சதுன்னா நீங்க அந்த பாட்டை போட்டு விட்டுட்டு நீங்க படிச்சு பாருங்க. ஒரே ரூல் என்னன்னா, இந்த பாட்டை ஐ மீன் இந்த பூஜையோ இல்ல அந்த பாட்டை கேட்க ஸ்டார்ட் பண்ணீங்களோ அதை முடியற வரைக்கும் யார்கிட்டயும் பேசாதீங்க, இடையில எந்த ஃபோன் வந்தாலும் எடுக்காதீங்க, எதுக்கும் எந்திரிச்சு போகாதீங்க. இது ஒரே ரூல் தான், சரிங்களா? நம்ம இடையில பேசாம முழுக்க முழுக்க அந்த வேல் இதை வேலை மட்டுமே நினைச்சு நம்ம பாடும் பொழுது நமக்கு இன்னுமே நம்மளோட கான்சென்ட்ரேஷன் பவர் இன்க்ரீஸ் ஆகும். ரொம்ப வந்து எப்படி சொல்றது, ரொம்ப சூப்பராகவே நம்மளோட லைஃப் வந்து கண்டிப்பா மாறும். நான் நிறைய பார்த்திருக்கேன் இந்த வேல்மாறல் படிக்க படிக்க எனக்கு அந்த டியூஸ்டே ஃபாஸ்டிங்ல மட்டும்தான் எனக்கு ஏதாவது நான் எதை பத்தி நினைச்சிட்டு இருக்கேன் அப்படி எதையாவது பத்தி நினைப்பேன், அதுக்கான ஒரு பாசிட்டிவா ரொம்ப எனக்கு மாறுற டேஸ் பாத்தீங்கன்னா அந்த டியூஸ்டேல எனக்கு நடக்கும். அப்புறம் வந்து அந்த கணக்கம்பட்டி நான் போயிட்டு வரேன் அப்படின்னா அந்த அன்னைக்கு எனக்கு ஏதாவது ஒரு குட் நியூஸ் நடக்கும். அது வந்து நான் ரெகுலராகவே பார்த்துட்டு இருக்கேன், அது பல வாட்டி எனக்கு நடந்திருக்கு. ஸோ உங்களுக்கு சொல்றேன், எந்த ஒரு ரூல்ஸையுமே ஐயோ இப்படி நம்ம பண்ணணுமே, இது நம்ம கிட்ட இல்லைங்கிறனால இந்த பூஜை பண்ண முடியலையே, அவங்க வந்து வெள்ளியில வேல் வச்சிருக்காங்க, இவங்க வந்து தங்கத்துல வச்சிருக்காங்க, அப்படியெல்லாம் நீங்க வந்து ஒரு அந்த ஒரி பண்ணவே வேண்டாம். ஐம்பது ரூபாய்க்கு வேல் வாங்கி வச்சு நீங்க ஜஸ்ட் தண்ணியில அபிஷேகம் பண்ணி அந்த பாட்டை பாடி ஒரு பூ வச்சீங்கன்னா கூட போதும். ஸோ இருக்கிறதுலே ரொம்ப சிம்பிளா உங்களால எவ்வளவு பண்ண முடியுமோ அதை பண்ணுங்க. ஆனா ஒரே விஷயம், கன்சிஸ்டன்டா பண்ணுங்க. இதை ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா முதல் நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு வந்து கண்டினியூ பண்ணுங்க, சரிங்களா? ஏன்னா ஒரு விஷயத்த நம்ம ஸ்டார்ட் பண்றோம் அப்படின்னா அந்த ஃபார்ட்டி எயிட் டேஸ் அப்படிங்கிற அந்த ஒரு மண்டலம் நம்ம கண்டினியூ பண்ணும்பொழுது மட்டும்தான் அது நம்ம லைஃபுக்குள்ளேயே வரும். ஆக்சுவலி நான் அப்படிதான் பண்ணனே. நான் வந்து இந்த நாற்பத்தி எட்டு நாள் மட்டும் நம்ம பூஜைங்கிறத பண்ணலாம். சிலவங்க பாத்தீங்கன்னா இந்த லக்ஷ்மி குபேரர் எல்லாம் பண்ணுவாங்க தீபாவளி டைம்ல, வருஷத்துக்கு ஒரு வாட்டி நாற்பத்தி எட்டு நாள் பூஜை பண்ணுவாங்க. நான் அந்த மாதிரி சரி வருஷத்துக்கு ஒரு முறை தானே இதை பண்றோம் அப்படின்ட்டு நான் பண்ணேன். ஆனா எனக்கு அந்த புக்கை வந்து விட மனசு இல்லை, படிக்காம அப்படியே போட்டு வைக்க மனசு இல்லைங்கிறனால நான் அது இது நம்ம பண்றது கிடையாது. அது தானா நமக்கு ஒரு தாட் வரும், ஓகே டியூஸ்டே டியூஸ்டே நம்ம அதை படிக்கலாம். அப்ப அது அப்படியே நமக்கு அந்த பிளான் வந்து எலாபரேட் ஆகும். டியூஸ்டே படிக்கலாம்னு தோணும், அப்புறம் பூஜை பண்ணலாம், அபிஷேகம் பண்ணலாம், அப்புறம் ஃபாஸ்டிங் ஃபுல் டே இருந்துட்டு நம்ம பூஜை பண்ணி முடிக்கலாம். அப்படிங்கும்பொழுது அது ஒரு கம்ப்ளீட் பேக்கேஜ்டா நமக்கு வந்து ரொம்ப சாட்டிஸ்ஃபைங்காவே இருக்கும். ஸோ ஒரு ஃபார்ட்டி எயிட் டேஸ் நீங்க கண்டினியூ பண்ணுங்க. அதுக்கான டைம் அதெல்லாமே நீங்க உங்களோட ஷெட்யூல் நீங்க பாத்துக்கோங்க. ஈவினிங் ஆரம்பிச்சீங்கன்னா ஈவினிங்லேயே ஃபார்ட்டி எயிட் டேஸும் பண்ணுங்க, மார்னிங் ஆரம்பிச்சீங்கன்னா மார்னிங்லேயே பண்ணுங்க. இது இது மட்டும் தான் ரூலுங்கிறது பெருசா கிடையாது. ஏன்னா எந்த டைம்ல உட்காடுறீங்களோ அதே டைம் ரெகுலரா பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. கண்டிப்பா உங்க லைஃப் மா லைஃப் வந்து மாறும். வேல்மாறல் படிச்சீங்க அப்படின்னா நிஜமா ஒரு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை வரும். Thank you.